திண்டுக்கல் திராட்சையை கொண்டாடுறோம்? திண்டுக்கல் திராட்சைக்கு மேலே இருக்க அந்த கருநீல நிறம், அந்த திராட்சையினுடைய விதையில் இருக்கக்கூடிய அதனுடைய தொலியில் இருக்கக்கூடிய ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு பொருள். அந்த ரிசர்வெட்டால்ங்கிற பொருள் வந்து இதே வேலை, செல்களுக்கு இடையில தங்கி இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வெளியேற்றுது, செல் அழிவை தடுக்குது, இதய நோய்களுக்கு நல்லா இருக்கு. அந்த ரிசர்வெட்டால் இன்னைக்கு உலக சந்தையில் 1300 ரூபா ஒரு கிலோ, அவ்வளோ ரூபாய்க்கு அதை விற்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம்? பன்னீர் திராட்சையா தின்னுட்டு மறக்காமல் துப்பிடுறா, அந்த கொட்டையை துப்பிடு, இல்லைன்னா உள்ளேருந்து செடி வளர்ந்துணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க சின்ன பிள்ளையில. எவ்வளோ முட்டா பசங்களாக இருந்திருக்கோம் நம்ம. ஆனால் அந்த அந்த பன்னீர் திராட்சை அவ்வளவு சிறப்பு. அந்த தொலியோ நம்ம போய் கொட்டை இல்லாத திராட்சை வாங்கினா நம்மளை மாதிரி முட்டாள் வேற எவனும் கிடையாது. போய் 200 ரூபா கருப்பு கலரில் பிளாக் seedless grapes இருக்கா சார், வாயெல்லாம் இனிக்கும் அப்படிங்க. அது வாயில் என்னைக்காவது ஒரு கருநீல நிறத்தை கொடுத்துருக்கா? கொடுக்காது. ஆனால் பன்னீர் திராட்சையினுடைய துவர்ப்பு, அந்த விதையில் இருக்கக்கூடிய துவர்ப்பு, அந்த மேலே இருக்க கருநீரை தொலி, அது பல வகையில் நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ வண்ண மிகு உணவை நம்ம எடுக்கணும், தேடி தேடி எடுக்கணும். அந்த கருநீல நிறத்துக்குள்ள பன்னீர் திராட்சை, சிகப்பு கலர் கொய்யா. கொய்யாவை ஏன் சிகப்பு கொய்யா சொல்லணும்னா அந்த லைகோபீனுக்காக தான்.